கொத்மலையில் சிக்கிய குடும்பங்களை காத்த இந்திய ஹெலிகாப்டர்.
കാറ്റിലേന്തിടുവാൻ ആകാശ നക്ഷത്രങ്ങൾ ദിക്കെല്ലാം തെറ്റാതെ
இந்திய வீரர்களுக்கு கையெடுத்து நன்றியை சொன்ன இலங்கை மக்களின் நெகிழ்ச்சி காட்சி.
മുന്നിൽ തെളിഞ്ഞുണരും. നീ എന്താ വിത്തെടുത്ത് മണ്ണൊരു കാടാക്കി മാറ്റിത്തരും. കുഞ്ഞിളം വാവേ, കഥ കേട്ട് മെല്ലെ മിഴിപൂട്ട് മാറിൻ ചൂടിൽ ഉറങ്ങ.
இலங்கையில மீட்பு நடவடிக்கைகளுக்காக இந்தியாவினால் அனுப்பப்பட்ட ஹெலிகாப்டர் கோத்மலையில சிக்கி தவித்த குடும்பங்களை மீட்டெடுத்து அவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு கிலோ உலர் உணவுப் பொருட்களை வழங்கியதோட பிஞ்சு பிள்ளைகள் உட்பட ஒரு குழுவை பாதுகாப்பா விமானம் மூலம் கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு அழைத்துட்டு வந்திருக்காங்க. இலங்கை மக்களை மீட்ட இந்திய வீரர்களுக்கு அந்த இலங்கை மக்கள் கையெடுத்து நன்றி கூறக்கூடிய எந்த ஒரு காட்சிகள் இப்போ வெளியாகி அனைவரையுமே நெகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்குது.